So விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அரசியல் தெரியவில்லை, அவர் சின்ன குழந்தை, தலைமை பண்பு அவருக்கு இல்லை, தலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமை அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் பித்தலாட்டம். எல்லாமே விஜய்க்கு தெரியும். விஜய் வந்து தெரியாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. தன்னுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக கன்வெர்ட் பண்ணாரோ அன்னைக்கே ஒரு அரசியலுக்கு ஃபவுண்டேஷனை லே பண்ணிட்டார். பெட்ரோல் விலை ஏறிச்சு. நீங்களும் நானும் என்ன பண்ணோம்? என்ன ப்ரொடெஸ்ட் பண்ணோமா? அஃப்கோர்ஸ் எங்க வக்கீல் சமுதாயம் ஒரு போராட்டம் மெட்ராஸ் ஹைகோர்ட் பண்ணி நடத்துனாங்க. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு அந்த தந்திரங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் தெரியும், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தெரியும். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பூரா அவர் பின்னாடி தான் இருக்காங்க, மறுக்கவே முடியாது. ஐந்து லட்சம் இளைஞர்கள் அடோலசன்ட் புதிய வாக்காளர்களாக சேர்ந்திருக்கிறார்கள்னு சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் சொல்லியிருக்காரு. நான் சொல்றேங்க, அந்த ஃபைவ் லேக்ஸ்ல ஏன்னா அது ஒரு மாஸ் போயிட்டு இருக்கு. இப்ப இதை பயன்படுத்திக்கணும். அதாவது எப்போதுமே லைம் லைட்டுங்கிறது ஒரு காலம் தான் வரும். இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஒரு முறை தான் கிடைக்கும், ஒன்ஸ் தான். இப்ப லைம் லைட்ல இருக்காரு.
ரசிகர் பட்டாளம் இருக்கு, மக்கள் படை ஒரு பக்கம் இருக்கு இருக்கு.
அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஆனா ஒரு தலைவன் ஆகுவதற்கான குவாலிட்டி இருக்கா? i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு krishnamoorthy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள வழக்குகள், அதனுடைய விசாரணைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு, அதுல இன்னும் என்னென்ன மாதிரியான நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறித்த பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
நான் நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். vijay அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது, ஸோ உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் இருக்கேன்.
அதாவதுங்க, இப்ப வந்து அரசியல்ல வந்து ஒரு வேக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட்டிருக்கிறது. எல்லாரும் இல்லைம்பாங்க. டாக்டர் ஹானரபிள் கலைஞர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியாது, டாக்டர் ஜெயலலிதா மாதிரி இன்னொருத்தர் பிறக்கவும் முடியாது, இறக்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. ரெண்டு தலைவர்களும் இன்னைக்கு இல்லை. இங்க ரெண்டாம் கட்ட தலைவர்னு யாரோ இருக்காங்க, அங்க அதுவும் இல்லை. ஸோ அம்மா இல்லாத அதிமுக, டாக்டர் கலைஞர் இல்லாத டிஎம்கே. ஸோ கலைஞர் இல்லாத டிஎம்கே அப்படிங்கிறது அது கொஞ்சம் சர்வைவ் ஆயிட்டு இருக்கு. அம்மா இல்லாத டிஎம்கேல எல்லாம் பிரிஞ்சு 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 ஜாதி அடிப்படையில் இருந்துட்டு இருக்காங்க. And other aspects. விஜய்க்கு அரசியல் தெரியாதுன்னு பல பேர் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க.
அவர் வந்து மாணவ பருவமாக இருந்த பொழுதிலிருந்தே, இது மிஸ்டர் பாலச்சந்தரே, the great honourable director பாலச்சந்தரே, K பாலச்சந்தரே சொல்லியிருக்கார். நான் honourable the late great actor and director mister விசுவோட அரட்டையத்தில் work பண்ணியிருக்கேன். அவரோட ஆறு ஏழு வருடங்கள் எனக்கு சிறந்த நண்பர். அப்போ சட்டம் ஒரு இருட்டறைங்கிற மூவி அன்னைக்கு வந்து பெரியமா பேசப்பட்டது. ஆட்சியை எதிர்த்து, அநீதியை எதிர்த்து, அதிகாரத்தை எதிர்த்து பல படங்களை பல கதைகளை உருவாக்கியவர் தான் the great director S A Chandrasekhar. அவர் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சார்ந்தவர். அவங்க அம்மா பிராமன். இந்த கதைகள் சம்பவங்கள் நடக்கும்போது இருந்த ஒரு பாலகன் தான் vijay. ஸோ எல்லாமே விஜய்க்கு தெரியும். vijay வந்து தெரியாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அவர் பல போராட்டங்களுக்கு இடையில வந்து இன்னைக்கு பெரிய ஹீரோவாக இருந்துட்டு இருக்கார். என்றைக்கு வந்து தன்னுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக கன்வெர்ட் பண்ணாரோ அன்னைக்கே ஒரு அரசியலுக்கு ஃபவுண்டேஷனை லே பண்ணிட்டார். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வச்சுங்க, பெட்ரோல் விலை ஏறிச்சு. நீங்களும் நானும் என்ன பண்ணோம்? என்ன ப்ரொடெஸ்ட் பண்ணோமா? அஃப்கோர்ஸ் எங்கள் வக்கீல் சமுதாயம் ஒரு போராட்டம் மெட்ராஸ் ஹைகோர்ட் பண்ணி நடத்துனாங்க. சுப்ரீம் கோர்ட்லாம் நடத்த முடியாது. நாங்கள் ஒயிட் பேண்ட் மட்டும் போட்டு போனோம். கொஞ்சம் பாதிக்கப்பட்டேன். அதுக்கே வந்து ஜட்ஜஸ்லாம் என்ன எது ஒயிட் பேண்ட்லாம் ரிமூவ் போட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, ஓட்டு வாக்களிப்பதற்கு சைக்கிளில் போனார். அன்றைக்கே அவருடைய அரசியல் ஆரம்பித்து விட்டது.
இல்லை, உள்ளுக்குள்ள அரசியல் உள்நோக்கத்தோட தான் அவர் அதை பண்ணாரு.
ரைட்? ஆமா, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும் இல்லைங்க. அதாவது ஒன்று வச்சுங்களேன், எதிர்ப்பை யார் வேண்டுமானாலும் தெரிவிக்கலாம். யார் தெரிவிக்கிறார் என்பதுதான் important. Face value is important. அவர் அழகா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு போயிட்டார். அப்புறம் கண்ணுக்கு தெரியாம நற்பணி மன்றங்கள் பல நற்பணிகளை இவர் பணம் கொடுக்கிறாரோ இல்லையோ, அவரவர்கள் அந்த vijay மேல உள்ள ஒரு அன்பின் அடிப்படையில், பாசின் அடிப்படையில் எல்லா ஏரியாலையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய வருமானத்துக்கு உட்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றாருன்னா, யங்ஸ்டர்ஸ் அட்டாக் அப்படிங்கிறது அவர்கிட்ட ஒன்று இருக்கு. அதான் வந்து உங்களுக்கு வந்து நார்மலா இப்போ வந்து இந்த முதலிடம் பெற்றவர். ஏன்னா இப்பெல்லாம் வந்து நாங்கள் நம்ம நீ கூட எனக்கு ஜூனியர்ஸாக இருந்திருப்பீங்க ஸ்கூலிங்லெல்லாம். I am running fifty five. அப்போல்லாம் வந்து முதல் மாணவர், இரண்டாவது மாணவர், மூன்றாவது மாணவர், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இவ்வளவு எடுத்தாங்கன்னு சில வருடங்கள் முன்பு வரை இருந்தது. இப்போ அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு போயிடுச்சு. ஏன்னா எதுக்கு அதையே நம்ம கொண்டு வந்து அதை வந்து உயர்வு தாழ்வுங்கிற மாதிரி போயிடுது. அதில் மென்டல் அகனி டிப்ரெஷன், நம்ம அந்த மார்க் எடுக்கலையே, நம்ம முதலிட வழி டிப்ரெஷனில் பல பேர் சூசைட் பண்ணிட்டு போயிடுறான், பல பேர் வெக்ஸ் ஆயிடுறாங்கிறத அந்த கான்செப்டில் கவர்மெண்ட் அதை எடுத்துட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, முதல் மூன்று மாணவர்கள் அந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணி இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்புறம் தூத்துக்குடி இப்போ ரீசெண்ட் அந்த வெள்ளத்தில் ஏகப்பட்ட கோடிக்கே ஒரு நற்பணிகளை பண்ணியிருக்காரு. அதுவும் ஈவன் விஜயகாந்த் டெத்துக்கெல்லாம் அவர் ஹோமியை செலுத்திட்டு போய் அந்த விஜயகாந்த் அது சொல்லும் போதே விஜயகாந்த் ஆத்மா அவர் என்ன பண்ணாரோ அதை நான் வந்து அட்லீஸ்ட் பண்ண முயற்சிக்கிறேன்னா சொல்லி அவர் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு வழக்கறிஞர் அணியை எம்ஜிஆர் தலைவர் டாக்டர் பொன்மனச்செம்மல் பாரதரத்னா டாக்டர் எம்ஜிஆர் எப்படி முதல்ல வழக்கறிஞர் அணியை ஆரம்பிச்சாரோ அந்த மாதிரி வழக்கறிஞர் அணியை முதல்ல ஒரு ஆரம்பிச்சிருக்கார். பல விங்கெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கார்,
ஸோ இதெல்லாம் குவாலிட்டிஸாக பார்த்துட்டு பார்க்குறீங்க.
குவாலிட்டிஸ். அப்புறம் இன்னொன்று, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் வந்துங்க நடிகர்களை சார்ந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. தமிழ்நாடு அண்ட் ஆந்திரா. இல்லைன்னா இங்கே ஒரு எம்ஜிஆர் வந்திருக்க முடியாது, ஜெயலலிதா வந்திருக்க முடியாது, அங்கே ஒரு என்டிஆர் வந்திருக்க முடியாது. மற்ற ஸ்டேட்டில் இப்போ கேரளாலாம் போய் நீங்கள் இந்த ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அங்கே நடிகர்கள் நடிகர்கள் தான், நடிகைகள் நடிகைகள் தான். ஏதோ அஃப்கோர்ஸ் ஒன் ஆர் டூ ஏன்னா அரசியலில் வரலாம், அவர்கள் கூட பல இதில் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காரு தவிர அது இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர்கள் அப்படின்னா அவர்களை வந்து கடவுளாக பார்க்கின்றார்கள். அது நம்ம அது வந்து கிரேசி, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சமீப காலம்
இல்லை, நடி நடிகராக அப்படி கிரே ஒரு ஒரு கிரேசினஸோட பார்க்கறதுன்றது, பட் அவர்களை ஆள அனுமதிப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் அதை விமர்சிக்கிறாங்க.
அந்த பாயிண்ட் தான் வரேன். அந்த கிரேசி வரும்போது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஏன் நம்ம விரும்பக்கூடிய ஒரு நடிகரை வந்து அரசியலில் கொண்டு வந்து முதல்வராக கூடாங்கன்னு என்னெல்லாம் வந்துருச்சு. ஹானரபிள் மிஸ்டர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் இறந்தாலும் அரசியல் பாதம் மாறி இருக்கும் நிச்சயமா. அவர் வந்து பின்வாங்கி போயிட்டார். அவரே வந்து இந்த காக்கா கதை கழுகு கதையெல்லாம் சொல்லும் போது கூட அவர் வந்து எல்லாம் விட்டுருங்க, அவர் அரசியல் இறங்கிட்டார், வாழ்த்துக்கள் அப்படின்னு அவரே வாழ்த்து தெரிவிச்சு பெரியவரே வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் அரசியல் அவருக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. He knows. பொறுத்திருந்து பதுங்கி பதுங்கி அவர் பார்த்து அரசியல் அரிச்சுவடியெல்லாம் அவரை கற்றுக்கிட்டு தான் அவர் வந்து இப்போ கட்சியை ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு இல்லாமல் இப்போ நடந்த எலெக்ஷன் நற்பணி மன்றத்தை சார்ந்தவர்கள்லாம் ஒரு சிறு அளவில் இருந்தால் கூட வந்து மக்கள் வந்து அவங்கள வந்து ஆதரித்து சின்ன சின்ன போஸ்ட்லெல்லாம் வந்து லோக்கல் பாடியெல்லாம் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
இப்படி மூவ் பண்ணி வர்றது ஒரு பக்கா பிளான்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், பேஸ்லேருந்து தானே வர்றாரு அவர், அடிப்படையோடு வர்றாரு அவர். அண்டர்ஸ்டாண்ட்? அதனால ஒரு நடிகர் அரசியல்வாதியாக, ஒரு நடிகர் முதல்வராக வருவது என்பது தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. அதை விட்டுருங்க. இப்போ ஓட்டு சதவீதத்தை எடுங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் யார் என்ன, சில பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர்லாம் அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் கட்சி ஆரம்பிச்சா காணா போயிடுவான்லாம் பேசிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் இப்படியோ என்னமோ எடுத்த உடனே அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகலையே அவர். அதுக்கு நடந்த விஷயங்கள் பின்னாடி விட்டுருங்க, அது அவருடைய முன்கோபம் மற்ற விஷயங்கள் அதை விட்டுருங்க. பட் வந்தாரா இல்லையா?
எந்த கட்சியே வர முடிஞ்சதுங்களா? உடனே இருபத்தொம்போது எம்எல்ஏக்கு மேல எடுத்து எதிர்த்து எதுக்கு ஏங்க ஆண்ட டிஎம்கே நாளோட எதிர்க்கட்சி தலைவர் எதிர்கட்சி அந்தஸ்து பெற முடியல. விஜயகாந்த் ஆப்போசிட் பார்ட்டி லீடர் அந்தஸ்து பெற்று தேசிய கொடியில போனார்ல. ஸோ விஜய்க்கும் அரசியல் தெரியும், he knows the politics. அவருக்கு அந்த தந்திரங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் தெரியும், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தெரியும். ஸோ அவர் வந்து சமீப கால படங்கள்ல எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர் பாரத்னா மாதிரி அவரும் பல மெசேஜை கொடுத்துட்டு இருக்கார். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பூரா அவர் பின்னாடி தான் இருக்காங்க, மறுக்கவே முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐந்து லட்சம் இளைஞர்கள் அடோலசன்ட்டு புதிய வாக்காளர்களாக சேர்ந்திருக்கிறார்கள்னு இப்போ சத்யபிரகாப், மிஸ்டர் சத்யபிரகாப் சாகு சொல்லியிருக்கார், சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர். நான் சொல்றேங்க, அந்த ஃபைவ் லேக்ஸ்ல மூணு லட்சம் பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம். எழுதி வச்சு அவர் பின்னாடி ஒரு படை ஒண்ணுமே இல்லைங்க. நாளைக்கு விஜய் வந்து ஒரு பரிச்சார்த்த முறையில் என்ன ஒரு மாநாடுன்னு அறிவிக்க சொல்லுங்க. அறிவிச்சார்னா மினிமம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் அவர் மாநாட்டுக்கு கூடுவாங்க. ஏன்னா அது ஒரு மாஸ் போயிட்டு இருக்கு. இப்ப இதை பயன்படுத்திக்கணும். அதாவது எப்போதுமே லைம் லைட்டுங்கிறது ஒரு காலம் தான் வரும். இயற்கை கடவுளுங்கிறத விட்டுருங்க, அவர் இருக்காரா இல்லையாங்கிறது கொஸ்டின். இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஒரு முறை தான் கிடைக்கும், ஒன்ஸ் தான். இப்ப லைம் லைட்ல இருக்காரு.
ஒரு பக்கம் ரசிகர் பட்டாளம் இருக்கு, மக்கள் படை ஒரு பக்கம் இருக்கு இருக்கு.
அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஆனா ஒரு தலைவன் ஆகுவதற்கான குவாலிட்டி இருக்கா? அந்த அந்த ஒரு விஷயம் மக்களோடு மக்களாக கூட நிக்கிறது, ஒண்ணு மண்ணா இருக்கிறது, மக்களை புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது.
நான் இப்ப நான் இன்னொன்னு சொல்லிடுவேன், நான் பேர் சொல்லாம சொல்றேன். அவர் இப்ப தலைவராகி மினிஸ்ட்ரியில வந்துட்டாரு, அடுத்து சிஎம் கூட பேசிட்டு இருக்காங்களே. உடனே நீங்க பாரம்பரியம் ஜீன்ஸ் எல்லா ஜீன்ஸும் ஏங்க எல்லா ஆனரபிள் ஜட்ஜஸோடைய சன் அண்ட் டாட்டர்ஸ் ஜட்ஜஸ் ஆறாங்களா? எல்லா சிறந்த வழக்கறிஞருடைய சன் அண்ட் டாட்டர்ஸ் சிறந்த வழக்கறிஞர் ஆறாங்களா, டாக்டர் ஆறாங்களா? ஃபியூ தான் இருக்க முடியும். உடனே பாரம்பரியம் அதெல்லாம் நீங்க சொல்லி திசை திருப்ப வேண்டாம். விஜய்க்கு வந்து பர்சனாலிட்டி ஆளுமை இருக்கு, இதை விட்டுருங்க. அஸ்ஸாமில் ஒன்றுமே இல்லை, ஒரு காலேஜில் ஒரு எலெக்ஷனில் பிரஃபுல்ல குமார் முகந்தா வந்து வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்று என்ன பண்ணுறாரு, அஸ்ஸாமில் உள்ள எல்லா காலேஜஸ்லேயும் அஸ்ஸாம் கண பரிஷத், அது ஒரு மா என்ன மாணவர் மோர்ச்சி முகார்னு ஆரம்பிக்கிறார், முக்தி மோர்ச்சா மாதிரி. அது என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லா காலேஜஸ்லேயும் அவங்க சார்பில் உள்ளவங்கெல்லாம் வெற்றி பெறுறாங்க. அடுத்த எலெக்ஷனில் குதிக்கிறாரு. அவருக்கு என்ன ஆளுமை இருந்தது, என்ன அரசியல் தெரியும், என்ன ஒரு காலேஜில் அவர் பிஎஸ்சியோ ஏதோ யூஜி படிச்சுட்டு இருக்காரு. அஸ்ஸாம் முதலமைச்சராகவே பிரஃபுல்ல குமார் மோகந்தா அஸ்ஸாம் கண பரிஷத் வெறும் இளைஞர்களை வச்சே வந்து ஆட்சி நடத்தினார் பல வருடங்கள். அதனால விஜய்க்கு பர்சனாலிட்டி இல்லைன்னு சொல்றதெல்லாம் விஜய்க்கு பர்சனாலிட்டி இருக்கிறது. ஒரு கால் அவருக்கு அதிர்ஷ்டம் மக்கள் வாய்ப்பு தந்தால் ஆட்சியை அமைக்கக்கூடிய, ஆட்சியை நிர்வகிக்கக்கூடிய திறமையும் அவருக்கு இருக்கு. நீங்க ஒன்னே சொல்லிடுங்க, சில்வர் ஸ்கிரீன் வேற, சில்வர் ஸ்கிரீன்ல எது வேணாலும் நீங்க பண்ணலாம், வாடி வாசல்ல வரலாம், மோதலாம், சிங்கத்தோட மோதலாம். ஆனா வந்து ரியல் ஸ்கிரீன்ங்கிறது வேறங்களா. சில்வர் ஸ்கிரீன்ல வந்தவங்க ரியல் ஸ்கிரீனா பல தலைவர்கள் இங்க வந்து முதலமைச்சராக பிரதிபலிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால இந்த சில்வர் ஸ்கிரீன்ல உள்ள விஜயும் வந்து ரியல் ஸ்கிரீன்லையும் அப்ராப்ரியேட்டாக வரலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இரண்டாவதாக வச்சுட்டீங்க அப்படின்னா, இப்போ லேடிஸ் மத்தியில் இவருக்கு ஒரு செல்வாக்கு காணப்படுகிறது. ஏன் ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு எல்லாமே கிளாமர் தாங்க, எல்லாமே ஸ்ட்ரிக்ட் மேக்னட்டிசம் தான், அது ஒன்று இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த கட்சியையும் பார்க்குறாங்க, அந்த கட்சியையும் பார்க்குறாங்க, ஒரு ரெண்டு தலைவர்கள் இல்லை, இதுலேயும் தலைவர்களாக போனால் இந்த கட்சி எப்படி இருக்கும், அது எப்படி இருக்குங்களாம் மக்கள் ஒன்ஸ் எல்லாம் வந்துங்க பேப்பர் மட்டும்தான் இருந்தது. அதுவும் சலூனில் மட்டும்தான் ஒரு காலம் தினத்தந்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு, உங்களுக்கு நிறைய பேப்பர்ஸ் வந்தது. அன்றைக்கி வந்து ஒளியும் ஒளியும் வெள்ளிக்கிழமை ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருப்போம். டிவி ஒருத்தர் வச்சிருந்தாரு, பெரியவர் வந்து பணக்காரர் மிராஸ்தார் மிட்டா மிராசுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் டிவி. இன்றைக்கி நம்ம மொபைல்லையும் பெண்ணையும் வாட்ச்லையும் டிவியை பார்த்து போயிட்டுருக்குறோம். ஸோ மக்களுக்கு எல்லாமே தெரியுது. இது ஒரு பக்கம். அடுத்தது ஓட்டு வங்கி. இப்போ டிஎம்கேக்கு ஓட்டு வங்கி அது அப்படியே தான் இருக்கும், அது மாறாது. ஒன்று ஒரு பாயிண்ட் ஒன்று பர்சன்டாக மாறலாம், மேக்ஸிமம் மாறாது. ஏடிஎம்கே ஓட்டு வங்கிங்கிறது அஇஅதிமுகவுக்கு அப்படியே இருக்கிறது ஈரோட்டில் நிரூபிச்சிட்டாங்க அவங்க. அவங்க ஓட்டு வங்கி அப்படியே இருந்தது. ஸோ இந்த பப்ளிக்குடைய ஓட்டுங்கிறது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு சதவீதம் இருக்குது. அதில் இளைஞர்கள்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பதினஞ்சு சதவீதம் வருவாங்க வச்சுங்க. இது ஒரு பக்கம் வச்சுங்க. இது இல்லாமல் இப்போ இன்னைக்கு தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, கொரோனாவில் நடந்த சாத்தான்குளம், அது உங்களுக்கு தெரியும். நான் எப்படி அதை கொண்டு வந்தேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனரபிள் ஜட்ஜஸ் அவங்க இல்லைன்னா நீதியரசர்கள் பி என் பிரகாஷ் அண்ட் நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா அந்த வழக்கே வந்திருக்காது. நாங்கள்லாம் அந்த வழக்கு விஷயங்க. அதுக்கு அடுத்தது எட்டு வழிச்சாலை, அப்புறம் கொரோனாவில் நடந்த போலீஸ் அத்துமீறல்கள், விலைவாசி ஏற்றம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி தான் டாஸ்மாக முதல் கையெழுத்தாக மூடுவோம் என்று அறிவித்து திராவிட முன்னேற்ற கழகம் மூடினாங்களா? நான் உட்பட மக்கள் அதிகாரம் இன்னைக்கு அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க, சேர்ந்த பல பேர் இதே இதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த வழக்கறிஞரும் எம்பியா இருக்கக்கூடிய பேர் சொல்ல விரும்பல, நாங்கள்லாம் சேர்ந்து கொரோனா பேரில் டாஸ்மாக வந்து கொரோனாவில் வந்து ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஸ்டே எல்லாம் வாங்கினோம். சுப்ரீம் கோர்ட் வரையும் நானும் கொண்டு போனேன், நானும் பெட்டிஷன் இதில் நானும் பெட்டிஷன், இன்னும் ரெண்டு பெட்டிஷன் பூமிராஜ் கோயம்புத்தூர் பூமிராஜ் வச்சு பெட்டிஷனை போட்டேன். சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்க இதெல்லாம் கொள்கை முடிவுங்க, நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நீ அங்கே போய் பார்த்துக்கன்ட்டேன்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தை இவரோட பாலிடிக்ஸ் என்ட்ரி.
எதுக்கு சொல்றேன்? இல்லை வர வர இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது அப்புறம் அந்த மகளிர் உதவித்தொகை, உரிமை தொகை, இதுல பல பேருக்கு வந்து கிடைக்கல. உண்மையிலேயே வந்து பாதிக்கப்பட்ட, உண்மையிலேயே ஒண்ணும் இல்லாங்களாம் பல பேர் சென்று அடையலை. அது ஒரு இஷ்யூ. பொங்கல் தொகுப்பு பல பேருக்கு சென்று அடையலை. சத்தம் இல்லாம இபி பில் ஏறிடுச்சு, இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. சத்தமே இல்லாம சொத்து வரி உயர்ந்து விட்டது, இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. பத்திரப்பதிவு வரியும் உயர்ந்து போச்சு. விலைவாசி இப்ப கட்டுக்காணாத அளவில் தான் இப்ப இருந்துட்டு இருக்கு. சரிங்க, பெட்ரோல்ல உங்களுக்கு முப்பது ரூபா கொடுக்குறோம்ல நாங்க, நீங்க முப்பது ரூபா வேண்டாம் அப்படின்னு முப்பது ரூபாய் குறைக்கலாம்ல, பெட்ரோல் விலை எங்கேயோ போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கின்ற காரணிகள் எல்லாம் கூட்டி இப்ப துப்பாக்கி சூடுல யார் உத்தரவு போட்டாரோ அவருக்கு பதவி உயர்வு. அதுக்கு தான் விலை கொடுத்தாங்க, நான் இத்தனை ஆக்ஷன் எடுத்திருக்கோம், சோசியல் மீடியா தவறான தகவலை பறக்கிறாங்க அப்படின்லாம் கொடுத்துருந்தாங்க. அருணா ஜெகதீசன் நீதியரசி ஆணையத்தில் சரியான நடவடிக்கை இல்லை, அதை விடுங்க. ஜெயலலிதா மர்மத்தை விளக்குவோம், சந்தேக மரணத்துக்கு நாங்கள் விடை கொடுப்போம், தங்க தலைவி அவர் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. என்ன நடந்துச்சு? ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி கமிஷன்ல ஒரு பல பேரை வந்து அவர் ஏதாவது நடந்தது சொல்லுங்க.
ஸோ இத்தனை விஷயங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி.
ஸோ இல்லை, இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணும் பொழுது என்ன என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு திமுகவின் மேல் அதிருப்தி என்பது தற்போது நிலை வருகிறதுங்கிறதுக்காக நான் கொண்டு வரேன்.
ஓகே,
இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் இது நான் சொல்லைங்க, ஐபி இது IS இருக்கான் பாருங்க, உளவுத்துறை, தமிழக உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து சொல்லுது. அந்த அதுல உள்ள சில ஹையர் ரேங்க் ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்னுடைய கிளையன்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சும்மா தரவு இல்லாமல் நான் சொல்லைங்க, ஆனால் தரவை வெளிப்படுத்த முடியாது. ஸோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அன்றைக்கு என்ன இருந்தது சட்டமன்ற தேர்தல் போது டோட்டலாகவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் ஏடிஎம்கேக்கு எதிராக இருந்ததுனால திராவிட முன்னேற்ற வெற்றி பெற்றது. இன்றைக்கு அதே நிலைமை டிஎம்கேக்கு எகெயின்ஸ்டா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்கு. ஓகே, இப்ப மக்கள் வந்து மறுபடியும் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்களா இல்ல பிஜேபிக்கு வாக்களிப்பாங்களா அப்படிங்கிற கேள்விகள் எழும்போது மாற்று கட்சியினரா ஒருத்தர் வரணும். இப்ப மிஸ்டர் சீமான் இருக்கார், அவர் உண்மையைத்தான் எப்போதும் சொல்லுவார். உண்மையை பேசுறவங்களுக்கு மதிப்பு இல்லை. இன்றைக்கு வந்து தமிழகத்துல உள்ளதை உள்ளேயே சொல்லி போல்ட்னஸோட எஸ் what is this, ஏடா வீரப்பனை கொன்னீங்களாடா, யாரா கடத்திட்டு போனா கடத்துறவன் பேர்லாம் யார் யாரா சொல்லுங்கடா ஒருத்தன். எங்கடா கட்ட போச்சு, எங்கடா தந்தம் போச்சு, எவன்லாம் நான் வாங்கினா உன்னால் சொல்ல முடியுமான்னு நெஞ்சரத்தோட கேள்வியை கேட்கக்கூடிய தைரியம் சீமானுக்கு இருக்கு. இப்ப சொல்றார், ஏன்டா இந்தி ஒழிகின்ற, இந்தியே வேண்டான்ற, இந்தி போட எழிக்கிற, கேலோ இந்தியாவுக்கு போய் உட்கார்றியாடா, என்னடா அது நியாயம்? கேலோன்னா தமிழ் வார்த்தையாடா, கேலோன்னா இந்தியில விளையாட்டுன்னு அர்த்தம்டா, விளையாட்டுன்னு சொல்ல இந்த மாதிரி சொல்லக்கூடிய சீமான். அவருடைய கொள்கை அது நாம் தமிழர்ங்கிறது. சீபா ஆதித்தனார் அவர்களுடைய பாரிஸ்டர் லா, அவர் வந்து பெரிய வழக்கறிஞர். சீபா ஆதித்தனார் தினத்தந்தி அதிபர், சிறந்த வழக்கறிஞர், பாரிஸ்டர் ஆஃப் லா, லண்டன்ல போய் லா முடிச்சு வந்தவர். அவர் தொடங்கிய கட்சி. அவர் வந்து கூட்டணியில போக மாட்டார், அவருடைய கொள்கை அப்படி. ஸோ அவர் ஸோ மாற்றா அப்ப vijay வரும்போது vijay வந்து ஒரு பரிணாம, அதாவது மெகாஸ்டாரா பரிணமிச்சுட்டு இருக்காருங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஸோ இது இது எல்லாத்துக்கும் மாற்றா இப்போ vijay பார்க்குறாங்கன்னு.
அவருடைய சமீபகால படங்கள்லாம் மெசேஜஸோடு இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்? அண்ட் ஆனரபிள் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரவில்லை என்ற தீர்மானம், அது தீர்வு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த இருக்கிற சூழ்நிலையில ஏன் நம்ம vijayக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து வாக்களிக்க கூடாது அப்படின்னு பல இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள் அண்ட் ஜென்ரல் பப்ளிக் நியூட்ரலாக இருக்காங்க பாருங்க. நியூட்ரலாக உள்ள மக்கள் வந்து ஒரு தீ ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. ஏன் நம்ம வந்து ஒரு ஒரு மாற்றம் கொடுக்க, ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது தாய்மார்கள் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி வந்தார்னா நிச்சயமா அரசியலில் அவர் ஜொலிக்க முடியும். அது எடுத்தோடனே அவர் பெரிய லெவலுக்கு போகலனா கூட அவருடைய அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸு மற்ற விஷயங்கள் ஏன் ஜெயிக்கலாம், ஒரு நாளைக்கு தொகுதியோடு ஜெயிக்கலாம். இல்லை பெரிய நேஷனல் பார்ட்டி கூட கூட அலையன்ஸுக்கு அவர் போகலாம்.
ஸோ அந்த விஷயம்
அதனால vijay வந்து அரசியலுக்கு வந்தால் அவர் வந்து அரசியல் தெரியவில்லை, அவர் சின்ன குழந்தை, அவர் வந்து தலைமை பண்பு அவருக்கு இல்லை, தலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமை அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் பித்தலாட்டம். அதெல்லாம் வந்து சொல்ல போனால் வந்து ஒரு ஃபால்ஸ் ப்ரொபகண்டா. அவருக்கு எல்லா திறமையும் இருக்குங்க. நிச்சயமாக அவர் வந்து இந்த இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து அரசியல் ரீதியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து கண்டெஸ்ட் பண்ணார்னா அவருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதை பயன்படுத்திக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலை இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஷூர் சார். ஸோ இதெல்லாமே முன் வச்சு அவர் பயன்படுத்திப்பாரா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
By considering all the factors available now, அவர் பயன்படுத்தி கொண்டால் vijay வந்து அரசியல் ஜொலிக்க முடியும்.
okay
அதனால என்னுடைய வியூ என்னுடைய வியூ என்ன சொல்றேன் அப்படின்னா, மிஸ்டர் vijay அரசியலில் தலைமை பண்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு. அரசியலில் பெரிய தலைவராகக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு. நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு. ஒரு மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை ஆட்டோமேட்டிக்காக அது வந்துருங்க. ஏன்னா ஒன்று வச்சுங்களேன், இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு பிம்பம் தான், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அரசியல்வாதிகளையும் அரசியல் தலைவர்களையும் இயக்குவது ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான். புரியுறதா? இப்போ விஜயே வந்து ஒரு கால் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டசபையில் வந்து அவர் ஜெயிச்சு சிஎம்மா வந்து உட்காரான்னு வச்சுக்கோங்க. அவர் சிறந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் ரிட்டையர்டு சீஃப் செக்ரட்டரிஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, திறமையான தலைமை செயலாளர்கள் தமிழ்நாடு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் அவர் வச்சு இயக்கினாரு வச்சுங்களேன், சிறந்த நிர்வாகத்தை கொடுக்க முடியும். ஒன்று வச்சுக்கோங்க, அரசியல்வாதிகளுக்கு இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை மக்களுக்கு கொண்டு போகணுங்கிறதுல வந்து முன்னிலையில் இருப்பவர்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான். அவங்க தான் இயக்குறாங்க அவங்கள. அதனால அது பெரிய விஷயமே இல்லை.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது அப்போது தெரிய வரும்னு நம்புவோங்க சார். ஸோ vijay அரசியல் குறித்த பார்வைகளை இப்போ பகிர்ந்துக்கிட்டீங்க.
I wish him all the best.
Yes, okay, sure. So இப்போ வழக்குகளாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அரசியல் நிகழ்வுகளாக இருக்கட்டும், பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you so much. Jai Hind.